இன்னைக்கு ரொம்ப ஸ்பெஷலான விஷயத்தை நம்ம பார்க்க போறோம். உலகின் நான்காவது ரயில்வே நெட்வொர்க்காக நம்ம இந்தியன் ரயில்வே இருக்குது. அடையே நம் தேசத்தோட போக்குவரத்தின் உயிர் நாடின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்தியாவில் ரயில்களின் பயன்பாடு இருக்குது என்பது உண்மைதான். இந்தியாவில் ஒரு வருஷத்திற்கான ரயில்களின் பயணிகளோட எண்ணிக்கை தான் ஆஸ்திரேலியாவோட ஒட்டுமொத்த மக்கள் தொகையை பார்த்துக்கங்களே. அப்ப அந்த அளவுக்கு நம்ம இந்தியாவில ரயில்களின் பயணத்தை விரும்புறாங்க மக்கள் நினைக்கிறேன். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இந்தியாவின் மிகப்பெரிய பத்து ரயில் நிலையங்கள் என்னன்னு சொல்லிட்டு தான் இந்த ஒரு வீடியோல பார்க்க போறோம். வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு உங்களோட தாட்ஸை கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நம்ம லிஸ்ட்ல பத்தாவது இடத்துல வடோதரா ரயில் நிலையம். இந்த ரயில் நிலையம் குஜராத்தின் மிகவும் பிஸியான ரயில் நிலையம் கூட சொல்லலாம். இந்த ரயில் நிலையம் வெஸ்டர்ன் ஜோன்ல தான் இருக்கு. கிட்டத்தட்ட எழுநூத்தி ஒன்பது ரயில்கள் தினமும் வந்து செல்கின்றன. இந்த ரயில் நிலையத்தில் ஏழு பிளாட்ஃபார்முடன் நம்ம லிஸ்ட்ல பத்தாவது இடத்துல இருக்கு. நம்ம லிஸ்ட்ல ஒன்பதாவது இடத்துல மத்திய பிரதேசத்தில் அமைந்துள்ள இடார்சி ரயில் நிலையம். இந்தியாவின் நான்கு முக்கிய திசைகளை இணைக்கும் இந்த ரயில் நிலையம் வெஸ்டர்ன் சென்ட்ரல் ரயில்வேல தான் இருக்கு. இந்த ரயில் நிலையத்தில் எட்டு பிளாட்ஃபார்முடன் தினமும் எழுநூத்தி பதினாலு ரயில்கள் வந்து செல்கின்றனவா.
நம்ம லிஸ்ட்ல எட்டாவது இடத்துல அலகாபாத் ஜங்ஷன் இருக்கு. இந்த ரயில் நிலையம் சவுத்து மற்றும் ஈஸ்ட் பகுதியில் இணைக்கக்கூடிய முக்கிய ரயில் நிலையமாக இருக்கு. இந்த ரயில் நிலையத்தில் பத்து பிளாட்ஃபார்ம் பதினாறு ட்ராக்குகள் கொண்டு தினமும் எழுநூத்தி பதினேழு ரயில்கள் வந்து செல்கின்றனவா. நம்ம லிஸ்ட்ல ஏழாவது இடத்தில் விஜயவாடா ஜங்ஷன் இருக்கு. இந்த ரயில் நிலையம் பேசஞ்சருக்கும் சரக்கு போக்குவரத்திற்கும் திறன்பட செயல்படக்கூடிய நிலையமாக இருக்கு. பத்து பிளாட்ஃபார்ம் இருபத்தி ரெண்டு ட்ராக்குகள் கொண்டு தினமும் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் பயணிகள் இந்த ஸ்டேஷன்ல இருந்து பயணிக்கிறாங்க. தினமும் எழுநூத்தி அறுபது ரயில்கள் வந்து செல்கின்றன. நம்ம லிஸ்ட்ல ஆறாவது இடத்துல பீகாரின் மிக பிஸியான ரயில் நிலையமான பாட்னா ஜங்ஷன். இந்த ஜங்ஷன் ஈஸ்ட் சென்ட்ரல் ரயில்வே ஜோன்ல இருக்கு. பத்து பிளாட்ஃபார்ம் என தினமும் எழுநூத்தி எழுபத்தி ஒரு ரயில்களும் நான்கு லட்சம் பயணிகளும் வந்து செல்கின்றனரா. நம்ம லிஸ்ட்ல அஞ்சாவது இடத்துல கல்யாண் ஜங்ஷன். இந்த ஜங்ஷன் மும்பை பக்கத்துல லொக்கேட் ஆயிருக்கு. மத்திய ரயில்வேயின் புறநகர் பிரிவில் வடகிழக்கு மற்றும் தென்கிழக்கு பாதையின் சந்திப்பில் அமைந்துள்ளது. இந்த ரயில்வே எட்டு பிளாட்ஃபார்ம் தினமும் எட்டு லட்சம் பயணிகளும் எட்நூத்தி பதிமூணு ரயில்களும் வந்து செல்கின்றனவா. நம்ம லிஸ்ட்ல நான்காவது இடத்தில் இந்தியாவின் மிகப்பெரிய இன்டர்லாக்கிங் சிஸ்டத்தை கொண்ட கான்பூர் சென்ட்ரல் ரயில் நிலையம் இருக்கு. இந்த ரயில் நிலையம் ஒன்பது பிளாட்ஃபார்ம் பதினாலு டிராக்குகளை கொண்டுள்ளது. தினமும் எட்நூத்தி தொண்ணூறு ரயில்களும் ஒன்றரை லட்சத்திற்கும் அதிகமான பயணிகளும் வந்து செல்கின்றனரா. நம்ம லிஸ்ட்ல மூணாவது இடத்தில் சத்ரபதி சிவாஜி மகாராஜ் டெர்மினல் இருக்கு. இந்த டெர்மினல் சென்ட்ரல் ரயில்வே ஜோன்ல உள்ளது. பதினெட்டு பிளாட்ஃபார்முடன் தினமும் இந்த ரயில் நிலையத்தில் ஆறு லட்சத்திற்கும் அதிகமான பயணிகளும் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரயில்களும் வந்து செல்கின்றனவா. நம்ம லிஸ்ட்ல ரெண்டாவது இடத்தில் இந்தியாவின் தலைநகரமான நியூ டெல்லி ரயில் நிலையம் இருக்கு. தினமும் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒரு ரயில்களும் அஞ்சு லட்சத்திற்கும் அதிகமான பயணிகளையும் கையாளக்கூடியது இந்த ஒரு ரயில் நிலையம். அது மட்டும் இல்ல, பதினாறு பிளாட்ஃபார்ம் பதினெட்டு டிராக்குகளை கொண்டுள்ளதாம். நம்ம லிஸ்ட்ல முதலிடத்தை பிடிச்சது மேற்கு வங்காளத்தில் அமைந்துள்ள ஹவுரா ஜங்ஷன் தினமும் பத்து லட்சத்திற்கும் அதிகமான பயணிகளை கையாளும் இந்தியாவின் மிகப்பெரிய ரயில் நிலையமாக இந்த ஒரு ரயில் நிலையம் இருக்கு. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த ரயில் நிலையம் இந்திய ரயில்வேயின் வரலாற்றின் முக்கிய சின்னமாகவும் இருக்கு. இருபத்தி மூணு பிளாட்ஃபார்ம், இருபத்தி அஞ்சு டிராக்குகளை கொண்டுள்ளது இந்த ஒரு ரயில் நிலையம். பத்து ரயில் நிலையங்களை பார்த்தாச்சு. வேற எதனா வீடியோ வேணும் அப்படின்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம ஒரு லைக் பண்ணிட்டு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க.